இந்த 10 தினங்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக 10வது தினம் வந்து பெருநாள் யௌம நஹர். அப்போ 9 தினங்கள், இந்த 9 தினங்கள் துல்ஹிஜாவினுடைய 9 தினங்களை எடுத்துக்கொண்டால் இந்த காலங்களிலே குறிப்பாக சில அமல்கள் வந்திருக்கிறது, பொதுவாக சில அமல்கள் வந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொன்னதை எடுத்துக்கொண்டால் அல் அமலு ஸாலிஹ் ஃபீஹின்ன, அல் அமலு ஸாலிஹ் ஃபீஹின்னன்னு வருது. அப்ப சாலிஹான அமல்கள் இந்த காலத்துல செய்யப்படுவது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது, ஏற்றமானது, அல்லாஹ்விடம் மிக பெருமதி வாய்ந்தது என்ற ஹதீஸை வச்சு இந்த காலங்களில் நீங்க எந்த அமலை செஞ்சாலும் அல்லாஹ்விடத்துல சிறந்ததாகத்தான் இருக்கும். தொழுகைக்கும் நன்மை அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து அல்லாஹ் அதை நன்மை அதிகப்படுத்தி தருவான். அதே மாதிரி தொழுகை, அது மாதிரி நோன்பு பிடிக்கிறது, அது மாதிரி சதக்காக்கள் தர்மங்கள் செய்வது, அது மாதிரி குர்ஆன் ஓதுவது, தஸ்பீ செய்வது, திக்ர் செய்வது, குடும்ப உறவுகளை பேணி வாழ்வது, அதே போன்று இல்லாத மக்களுக்கு உதவி செய்கிறது, இவ்வாறான நற்கிரியைகள் வணக்கங்கள் ஏனைய காலங்களை விட இந்த 9 நாட்கள் 10 நாட்கள் கூட செய்யப்படுவதுதான் அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமானது. அப்ப எனவே இது பொதுப்படையாக நாம் செய்ய வேண்டிய இபாதத்துகள். அதே போன்றுதான் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு முஸ்னத் அஹ்மதிலே பதிவாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மகத்துவமானது, விருப்பத்துக்குரியது என்று சொல்லிவிட்டு ஃபஅக்திரு ஃபீஹின்ன தஹ்லீல வ தக்பீர வ தஹ்மீத், இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொன்னார்கள். அதாவது ஃபஅக்திரு ஃபீஹின்ன அத்-தஹ்லீல வ தக்பீர வ தஹ்மீத், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்பதை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். அப்ப எனவே நாம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக சொல்ல வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். அதே போன்றுதான் குறிப்பாக ஒரு தினத்திலே நோன்பு பிடிப்பது வந்திருக்கிறது, அரஃபாவுடைய தினம். அப்ப அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு பிடிப்பது அபூ கதாதா அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் சஹீஹ் முஸ்லிமில் பதிவாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி அஹ்தஸிபு அலல்லாஹி, அரஃபாவுடைய நோன்பை பொறுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது யுகஃபிரு ஸனா அல்லதி கப்ல வல்லதி பாதஹு வஸனா அல்லதி பாதஹு, முன்னால ஒரு வருட பாவத்தையும் பின்னால ஒரு வருட பாவத்தையும் அந்த அரஃபாவுடைய நாள் நோன்பு பிடிப்பதன் மூலமாக, அந்த அரஃபாவுடைய நோன்பின் காரணமாக, நான் பிடிக்கிற நோன்பின் காரணமாக பாவங்கள் மன்னிக்கப்படும். முன்னால ஒரு வருஷம், பின்னால ஒரு வருஷம். அப்ப எனவே முன்னால் ஒரு வருடம் பாவம் மன்னிக்கப்பட்டு பின்னாலே ஒரு வருடம் பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஒரே ஒரு நாள் நோன்பு பிடிப்பது, அதை ஒரு நாள் அல்ல, ஃபஜ்ர்ல இருந்து மக்ரிப் வரைக்கும் தான். அப்ப எனவே அப்படிப்பட்ட நன்மையை இந்த அரஃபாவுடைய நோன்பு உள்ளடக்கி இருக்கிறது. அது விரிவாக பேச வேண்டிய, அரஃபாவுடைய நாள் என்பது விரிவாக பேச வேண்டிய ஒரு விஷயம். நோன்பை குறித்து நாம் 9வது தினத்தில், அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய 9வது பிறையிலே நாம் நோன்பு பிடிக்க வேண்டும். அப்ப எனவே அதற்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது. அப்ப இந்த இரண்டு விடயங்களும் தெளிவாகவே நமக்கு வந்து குறிப்பாக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய பொதுவான விடயங்கள் இந்த 10 நாள்லையும் நோன்பு பிடிப்பது என்பது, இபாதத் செய்வது, ஏனைய கடமைகள் செய்வது என்பது பொதுவானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த காலங்களிலே வந்து நம்ம வந்து தக்பீர் அதிகமாக சொல்ல வேண்டும். தக்பீர் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அதாவது இது இந்த தக்பீரை பொறுத்தவரையிலே துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 தினங்கள், அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய முதலாவது நாள்ல இருந்து ஐயாமு தஷ்ரீக் பிறை 13 மகரிப் அசர் வரை, மகரிபுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அசர் வரை வந்து நம்ம தக்பீர் சொல்ல வேண்டும். இதை ரெண்டு வகையா பிரிப்பார்கள் அறிஞர்கள். தக்பீர் அல் முத்லக், ரெண்டு தக்பீர் அல் முக்கையத். தக்பீர் அல் முத்லக்னா எல்லா இடத்துலையும் பொதுவாக சொல்லக்கூடியது. அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப நாள்ல இருந்து நாம் பொதுவாக எல்லா இடங்கள்லையும் சந்தைக்கு போனா சொல்லலாம். அது மாதிரி நாம் தனித்தனியே தான் சொல்லிக் கொள்ளணும். இது கூட்டாக சொல்வதில்லை, தனித்தனியே எல்லாரும் சொல்லிக் கொள்ளலாம். அப்ப எனவே இது பொதுவாக இந்த 10 நாட்களையும் சொல்லப்பட வேண்டிய தக்பீர். அதனால தான் வந்து இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் வந்து சஹீஹ் புகாரினுடைய 969வது செய்தி, அதற்கு மேலால் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறார்கள் முஅல்லகாக. ஆனால் இது வேற வழியிலே வந்து அபூபக்கர் அல் ஹல்லால் ரஹிமஹுல்லாஹ் இஸ்னாத் சஹீஹா இந்த செய்தியை பூர்த்தியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்தைக்கு போனால் தக்பீர் சத்தமாக சொல்வார்கள். அதை கேட்டு எல்லா சஹாபாக்களும் தக்பீர் சொல்வார்கள். ஒன்றாக அல்ல, அவங்க அவங்க தனிப்படியா தனித்தனியாக சொல்லிக் கொள்வார்கள். அப்ப எனவே இப்படி தக்பீர் சொல்வது என்பது தனித்தனியாக தக்பீர் சொல்வது. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு மினாவுடைய அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜுடைய காலங்கள்ல அது மாதிரி இந்த மினா என்ற இடத்துல அவங்க வந்து அதிகமாக தக்பீர் சொல்வார்கள். அப்படியே மினா என்ற பகுதியை தக்பீரால முழங்கும் என்பதாக, இடி இடிச்ச மாதிரி சத்தம் கேட்கும் என்பதாக சஹீஹான அறிவிப்புகள் வந்திருக்கிறது. அப்ப எனவே இந்த காலங்களில் தக்பீர் அல் முத்லக், தக்பீர் அதிகமாக சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் சொன்னது அந்த புகாரியினுடைய செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அது மாதிரி வந்து நிறைய சஹாபாக்களை தொட்டு வந்திருக்கிறது, நிறைய சஹாபாக்கள். அப்ப எனவே இப்படி நாம் தக்பீரை அதிகமாக வந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டிய தக்பீர் அல் முத்லக். அது மாதிரி முக்கையத் என்று சொல்கின்ற பொழுது அரஃபாவுடைய நாளில் இருந்து ஐயாமு தஷ்ரீக்குடைய அசர் வரைக்கும் இதுல இன்னும் கொஞ்சம் ஏற்றம் கூட, அதாவது ஏற்கனவே உள்ளதை விட கொஞ்சம் ஏற்றம் கூட, தொழுகைக்கு பின்னாடி தனித்தனியாக, தொழுகைக்கு பின்னாடி, அது மாதிரி வீட்டுல ஆண்கள் பெண்கள் வீட்டில் இருந்தால் சத்தமா சொல்லலாம். அந்நிய ஆண்களுக்கு முன்பு தான் சத்தத்தை அவங்க போடக்கூடாது. அது மாதிரி வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு தக்பீரை சொல்லிக் கொடுக்கலாம். எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்துண்டா தக்பீரை ஞாபகம் ஊட்டி தனித்தனியாக எல்லாரும் சொல்லிக் கொள்ளலாம். எல்லாம் சேர்ந்து ஒரே சத்தத்திலே என்ற அர்த்தம் அல்ல, எல்லாரும் சேர்ந்து தக்பீர் சொல்லிக் கொள்ளலாம். ஹைர். தக்பீர் சொல்வதில் மிகச்சிறந்த தக்பீர் எது என்றால் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதை இமாம் இப்னு அபி ஷைபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாம அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இர்வாவுல் கலீல்ல இதனுடைய சனத் சஹீஹானது என்பதாக பதிவு செய்திருக்கிறார். அது மாதிரி சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு வந்திருக்கிறது. நிறைய சஹாபாக்களை தொட்டு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் ரெண்டும் வந்திருக்கிறது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் அப்படி வந்திருக்கிறது. இதனுடைய தக்பீரை பொறுத்தவரையில இந்த சீகாவை தான் சிறந்தது. ஒருவர் வந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொன்னாலும் பிரச்சனை இல்லை, எதை சொன்னாலும் பிரச்சனை இல்லை. தக்பீர் தஹ்மீத் தஹ்லீல்ல வேண்டிய அவர் விரும்பியதை தெரிஞ்சதை இந்த காலத்திலே சொல்லிக் கொள்ளலாம். எனவே இந்த காலத்திலே இப்படி நிறைய அமல்களை நாம் என்ன செய்யணும், செய்து கொள்ள வேண்டும்.
இப்போ சொன்ன